உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி மூணு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஈரான் அணு ஆயுதத்தை அண்டை நாடுகளுக்கு பகிரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்குது. மறுபக்கம் அமெரிக்காவுடைய செயல் திட்டத்தின் அடிப்படையில் செயற்கை துறைமுகம் உருவாக்கி இன்னைக்கு பலஸ்தீனியர்களை நாடு கடத்தி இயற்கை வளத்தை சுரண்டக்கூடிய ஒரு திட்டங்களும் போய்கொண்டிருக்கிறது. மறுபக்கம் ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் இரட்டை பலத்தோடு இன்று இடைவிடாத மிகப்பெரிய தாக்குதலையும் நடைபெற்று கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற அந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் தற்சமயம் ரஃபாவுக்குள்ள இஸ்ரேலுடைய துருப்புக்கள் நுழைந்து மிகப்பெரிய இனப்படுகொலை செய்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரத்தி முந்நூறு என்ற விகிதம் வந்தால் கூட நாற்பதாயிரத்துக்கு அதிகமான இறப்பு விகிதம் தான் இந்த அக்டோபர் ஏழுலேருந்து இன்றைய தேதி வரைக்கும் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதான் வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. ஸோ இந்த சூழலில் இந்த இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடைய இலக்கு என்ன, திட்டம் என்ன என்ற ஒரு விஷயத்தை மீளாய்வு செய்ய நம்ம கடமை பெற்றிருக்கின்றோம். இவர்களுடைய இலக்கு இங்கே இன சுத்திகரிப்பு செய்து இந்த பலஸ்தீனை, இந்த குறிப்பாக காசா பகுதியை மீ மீட்டு அதை இஸ்ரேலோடு இணைக்க வேண்டும். வெஸ்ட் பேங்க் எப்படி வந்து அடிமைப்பட்ட ஒரு இடமாக இருக்குது, மஹமூத் அப்பாஸ் எப்படி வந்து தனக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாரு, அங்கே எப்படி இஸ்ரேலுடைய துருப்புக்கள் உள்ளே இருந்து பல்வேறு குடியேற்றங்களை ஏற்படுத்தி அங்கே பல்வேறு நபர்களை குடியமர்த்தக்கூடிய ஒரு செயலையும் ஈடுபட்டு இருக்குது. ஸோ இதே போல தான் காசாவும் எங்களுக்கு இருக்க வேண்டும். குறிப்பாக ஹமாஸ் என்ற அமைப்பு தான் எங்களுக்கு மிகப்பெரிய குடைச்சலை கொடுத்துட்டு இருக்குது. அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் அது எங்களுக்கு பெரிய அளவில் தாக்கத்தை கொடுத்துருக்குது. யாசர் அராஃபத் காலகட்டங்களெல்லாம் ஹமாஸ் என்ற அமைப்பு பெரிய அளவில் இல்லாதனால சமாதானம் சமாதானம் என்றே நாங்கள் பல வருஷங்களை ஓட்டிட்டோம். அதில் பல இனப்படுகொலையும் செஞ்சிருக்கோம். அதனால இனிமேல் எங்களுக்கு இந்த ஹமாஸ் தேவையில்லை, எங்களுக்கு காசா நிலப்பரப்பு முழுமையாக வேணும் அப்படிங்கிறதா இஸ்ரேலுடைய கணக்கு. ஸோ இதை தாண்டி அவங்க மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கணக்கை குறித்து தான் இன்னைக்கு செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த செய்தியை முன்னாடியே நம்ம பல காணொலியில் சொல்லியிருக்கிறோம். என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு தற்காலிகமாக ஒரு துறைமுகம் என்பது அமெரிக்கா காசாவுடைய மெரின் பகுதி, கடற்கரை பகுதியில் கட்டிகிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க. கிட்டத்தட்ட நேற்றைய தினத்தில் அந்த வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. சொல்லப்போனால் இது வந்து செயற் செயற்கையாக உருவாக்கின ஒரு துறைமுகம், அதாவது ஃப்ளோட்டிங்கில் இருக்கும், கடற்பரப்பு மேலேயே கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஃப்ளோட்டிங் ஹார்பர் என்று சொல்லலாம். அந்தளவு ஒரு துறைமுகத்தை கட்டிருச்சு. ஸோ இந்த துறைமுகத்துக்கு உதவி பொருட்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ பொருட்கள்லாம் சைப்ரஸ்லேருந்து கடல் வழியாக வந்துட்டு இருக்குது, லண்டனே வந்து அடைஞ்சிருச்சு. கூடிய விரைவில் வந்து இந்த செயற்கையாக உருவாக்கப்பட்ட துறைமுகத்துக்கு வந்துடும் சொல்லிட்டு அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. ஸோ இது கட்டப்படக்கூடிய இந்த வேலையிலேயே இந்த ஹமாஸுக்கும் ஐடிஎஃப்க்கும் நடந்த சண்டையில் சில இடங்கள்லாம் டேமேஜ் ஆயிருச்சு, அதை நாங்கள் மறுசீரமைப்பு செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்லுது. இந்த விஷயங்கள் எகிப்துக்கும் மற்றும் கத்தாருக்கும் தெரியும். ஸோ இங்கே வரக்கூடிய கேள்வி என்னன்னா, உதவி பொருட்கள் எல்லாமே ரஃபாவுடைய எல்லையில் இயல்பாக எளிமையாக வரக்கூடிய நிலை இல்லாமல் ஏன் கடல் மார்க்கமாக அமெரிக்கா கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு சாதாரணமான கேள்வி கேள்வி வந்து நமக்குள்ள இயலும். அதற்கு அடிப்படை காரணம் இருக்குது. ரஃபாவின் எல்லை வழியாக கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய கணக்காக காணப்படுது. ஸோ ரஃபா எல்லையின் வழியாக கொண்டு வந்தோம்னா அது கிட்டத்தட்ட ரஃபா எல்லை என்பது கடற்கரையிலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் உள்ளே போகுது. ஸோ இந்த வழியாக கொண்டு வந்தோம்னா நமக்கு பெரிய பிரயோஜனம் கிடையாது. ஆனால் ஒரு இதே கடற்கரை வழியாக கொண்டு வந்தோம்னா இஸ்ரேலுடைய மற்றும் அமெரிக்காவுடைய துருப்புக்களை எல்லாம் உள்ளே போக முடியும். அதன் வழியாக இங்கே மிகப்பெரிய நிலத்தை கையகப்படுத்துவதை தாண்டி இயற்கை வளங்களை திருட முடியும் என்ற கணக்கு தான் வந்திருக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பலஸ்தீனர்களை கொன்று அவர்கள் உடலின் மீது இந்த துறைமுகத்தை கட்டியிருக்கு. வெறும் நிலத்தை மட்டும் திருட வேண்டும் என்பது இவங்க நோக்கம் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், குறிப்பாக எண்ணெய், காசாவுடைய மெரின் கடற்கரை பகுதியில் கிட்டத்தட்ட பல மில்லியன் எண்ணெய்கள் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட காசாவுடைய பகுதியில் ஐநூறு பில்லியன் கச்சா பொருட்கள், எண்ணெய் பொருட்கள் காணப்படுது. நேச்சுரல் கேஸ் என்று சொல்லக்கூடிய இயற்கையாக வரக்கூடிய எரிவாயு பொருட்கள் காணப்படுது. ஸோ ஐநூறு மில்லியனுக்கு அதிகமான இயற்கை எரிவாயு இருக்குல்ல, அது கிடைக்கக்கூடிய இடத்துல இருந்து சரியாக இருபது கிலோமீட்டர் தூர தூரத்தில் தான் இந்த செயற்கை துறைமுகம் என்பது அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ யோசிச்சு பாருங்க, வெறும் இருபது கிலோமீட்டர் தொலைவில் ஏன் அமைக்க வேண்டும்? அப்போ அடிப்படை காரணம் என்னன்னா, இந்த மக்களை நாடு கடத்த வேண்டும். நாடு கடத்தி ஐரோப்பிய நாடுகளில் கொண்டு போய் சிதறடிக்கப்பட்டு அகதிகளாக மாற்ற வேண்டும். மேலும் இந்த நிலத்தை கைப்பற்றி அங்கு கிட்டத்தட்ட ஐநூறு பில்லியனுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இயற்கை நேச்சுரல் கேஸ் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய கச்சா பொருட்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் திருடணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய இலக்காக காணப்படுது. இவர்கள் காசா மக்களுடைய பொருளை திருடினாங்க, அந்த மக்களுடைய உடலை திருடினாங்க, உடலில் இருக்கக்கூடிய உறுப்பை திருடினாங்க, உணவுப் பொருட்களை திருடினாங்க. இறுதியாக இந்த மக்களுடைய அடிப்படை வாழ்வாதாரமாக பெரிய ஒரு வளமாக இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை திருடக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இவங்களோட இலக்காக காணப்படுது. ஸோ அதை நோக்கி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஃப்ளோட்டிங் ஹார்பர் என்பது உருவாக்கப்பட்டுருச்சு. கூடிய விரைவில் இது செயல் திட்டத்துக்கு வரப்போகுது. அப்போ கிட்டத்தட்ட இந்த மக்களை இனப்படுகொலை செய்வதற்கான அடிப்படை காரணம் என்னன்னா, இந்த நிலத்தில் இவங்க இருக்கக்கூடாது, இந்த நிலம் முழுக்க முழுக்க நம் கைவசம் வந்தால் நாம் தான் உலகத்தில் வல்லாதிக்க படைத்த நாடாக இருக்க வேண்டும். எந்தவித அரபு நாடுகளுடைய தொடர்பு அவர்களுடைய தேவை இல்லாமல் நாம் என்ன பண்ண முடியும், கச்சா பொருட்களை நாம் சுயமாக தயாரித்து உலகத்தில் ஒரு செல்வந்த நாடாக இருக்க முடியும் அப்படிங்கிறதான் அமெரிக்கா இஸ்ரேலுடைய கணக்கு. ஸோ அமெரிக்காவுடைய யூத லாபிகள் இரண்டு விஷயத்துக்காக மத நம்பிக்கை அடிப்படையிலையும் ஒரு இனவாத அடிப்படையிலும் மதவாத அடிப்படையிலும் செயல்படுறாங்க. மறுபக்கம் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய, அதாவது இந்த திட்டத்தில் இந்த அக்டோபர் ஏழு நடக்கணுங்கிறது இஸ்ரேலு விரும்புது. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அக்டோபர் ஏழு நடக்கணுங்கிறத இஸ்ரேல் விரும்புது. அதன் வழியாக நம்ம என்ன பண்ண முடியும், இதை மீட்க முடியும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கு. மறைமுகமாக பல்வேறு நாடுகள், மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இந்த திட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்குது. ஸோ இதன் வழியாக தான் இன்னைக்கு ராணுவ தளவாடங்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பிரிட்டன் ஆகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், இன்னும் பல்வேறு மேற்குலக நாடுகள், அர்ஜென்டினாவாகட்டும், இவங்கெல்லாம் ஏன் இதில் ஆர்வம் செலுத்தணும்னா, ஒன்று யூத இனத்திற்கு ஒரு நாடு வேண்டும், அது அகண்ட இஸ்ரேலாக இருக்கணும் அப்படிங்கிறது முதல் இலக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது இலக்கு பொருளாதார அடிப்படையில் காசாவுடைய நிலங்களை சுரண்ட வேண்டும். ஸோ இரண்டு இலக்குகளோட தான் இன்னைக்கு பயணிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ மறுபக்கம் இன்னைக்கு ஈரான் இதற்கு அகேன்ஸ்டா, ஈரானுக்கு தெரியா தெரியாமல் எதுவுமே கிடையாது. ஸோ ஈரான் இன்னைக்கு வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கு. ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி ஆகட்டும், இப்ராஹிம் ரைசி ஆகட்டும், இவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை வெளிப்படுத்திட்டாங்க. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க, ஈரானுடைய தெஹ்ரான் நகரத்தில் நாங்கள் நியூக்ளியர் என்று சொல்லக்கூடிய அணு ஆயுதத்தை முழுமையாக தயார் நிலையில் வச்சிருக்கோம், அதோடைய விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நாங்கள் எந்த நிலையிலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஸோ இன்னைக்கு மத்திய கிழக்கிலேயே ஈரான் மட்டும்தான் நியூக்ளியர் அதிகமாக வச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வரனால ஈரானை அசைக்க முடியாத ஒரு இடத்துல பார்க்க முடியுது. ஸோ ஈரான் தனது அண்டை நாடுகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த தொழில்நுட்பத்தை நாங்கள் பகிர்றோம், இலகுவான முறையில் இதை நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், இந்த டெக்னாலஜி உங்களுக்கும் தரோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அண்டை நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய சூழலில் இருக்குது. குறிப்பாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியா கூட இந்த அக்ரிமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்டது. ஏன்னா சவுதி அரேபியா தானும் நியூக்ளியர் அணு ஆயுதத்தை வச்சுக்கணும்னு ஆசைப்படுது. குறிப்பாக அமெரிக்கா இஸ்ரேலோடு தொடர்பு வச்சு அவர்கள் வழியாக இதை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் செயல்பட்டு இருக்கு. ஸோ அதற்காகத்தான் மூவ் பண்ணக்கூடிய சமயத்தில் அமெரிக்கா ஒரு செக் பாயிண்ட் வைக்குது, நீ ஈரானை எதிர்க்க வேண்டும், ஈரானுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்ற ஒரு டிமாண்டை வைக்குது அமெரிக்காவும் இஸ்ரேலும். ஸோ இன்னைக்கு ஈரான் என்ன சொல்லுதுன்னா, நீ அப்படியெல்லாம் போக வேணாம்ப்பா, நாம் இருவரும் சகோதரர்கள், அதனால நீ அவ்வளோ தூரம் போகாத, இலகுவான முறையில் கொஞ்சம் சலுகையோடு எங்களது இந்த அணு ஆயுத தொழில்நுட்பத்தை உனக்கும் கற்றுத்தரோம், நீயும் இதை பயன்படுத்தி நீயும் தயார் நிலையில் உனது தற்காப்புக்கு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்குது. ஆனால் அதை தாண்டி அண்டை நாடாக இருக்கக்கூடிய யமனுடைய ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்களுக்கும் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிருக்கு. விரைவில் இந்த அணு ஆயுதம் என்பது இந்த நாடுகளுக்கும் போயிடும். ஸோ இதை சொன்னது இல்லாமல் ஈரானுடைய தலைவர்கள் சொல்கிறாங்க, இப்படி செய்வதன் மூலம் இந்த மத்திய கிழக்கில் அமைதி இல்லாத சூழலை எங்களால் நிறுத்த முடியும், அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலை மாற்ற முடியும், எங்கள் நாடுகளை தற்காத்துக் கொள்ள முடியும், குறிப்பாக இஸ்ரேலுடைய கொடுங்கோன்மையான இந்த செயல்பாட்டுக்கு எதிர்வினை எங்களால் நிகழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நீ ஈரான் பதிவு செஞ்சிருக்கு. அப்போ நிச்சயமாக இந்த அணு ஆயுதம் அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்திலே நமக்கு ஒரு பதற்றம் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அணு ஆயுதம்னாலே முற்றிலுமாக அந்த நிலைமை அழிஞ்சிரும், அந்த மக்கள்லாம் இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூற்றை கேள்விப்பட்டிருப்பீங்க. அணு ஆயுதம்னாலே அது ஒரு ஆபத்தானது, நியூக்ளியர் அப்படிங்கிறது. ஸோ இது ஏன் ஒவ்வொரு நாடுகளும் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் மத்திய கிழக்கில் விரும்புதுன்னா, இது பயன்படுத்துதா இல்லையாங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஸோ இது வச்சிருக்கும் போது ஒரு அச்சம் இருக்கும்ல, இப்போ இஸ்ரேலுக்கு ஒரு அச்சம், ஈரான் எப்பயாவது நம்ம ரொம்ப சேட்டை பண்ணி ரொம்ப வந்து அடமண்ட்டாக ரொம்ப கொடூரமாக நடக்கக்கூடிய சமயத்தில் ஈரான் நம்ம மேலே நியூக்ளியரை பயன்படுத்திட்டா நம்ம நாடு என்ன ஆகிறது? ஸோ இந்த அச்சம் என்பது இவங்களுக்கு ஒரு தற்காப்பு அமையும் அப்படிங்கிறதா நிலைமை. ஒருவேளை நிலைமை கைமீறி போயிடுச்சுன்னா அப்படிப்பட்ட நியூக்ளியரை பயன்படுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கும் ஈரான் போகும். ஸோ அந்த பாதுகாப்பை தான் இன்னைக்கு யமனுக்கும் சிரியாவுக்கும் ஈராக்குக்கும் கொடுத்துருக்கு. கூடிய விரைவில் சவுதி ஒத்துக்குச்சுன்னா, சவுதி நல்ல நிலைமையில வந்துச்சுன்னா சவுதிக்கும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு செஞ்சிருக்காங்க. மறுபக்கம் இன்னைக்கு சீனாவுக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் போயிருக்கிறார், உங்களுக்கு தெரியும்.
மிகப்பெரிய வரவேற்பு. ரஷ்ய தலைவர் புட்டினை பாராட்டுகிறார்கள், அவருடைய கலாச்சாரத்தை பற்றிய விஷயங்களை சொல்கிறார்கள். ஸோ இந்த வேளையில தான் புதிய உலக ஒழுங்குன்ற விஷயத்துல என்னென்ன விஷயங்களை மாற்றணும் அமைக்கணுங்கிற பல விஷயங்கள் எல்லாமே சீன தலைவர் ஜேபிங்கும் ரஷ்ய தலைவர் புட்டினும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த வேளையில தான் அங்கே போய் ஒரு விஷயத்தை மீண்டும் பதிவு செய்கிறாரு. எல்ஜிபிடி கியூ என்று சொல்லக்கூடிய ஓரின சேர்க்கையாளர்களை நாங்கள் தடை செய்கின்றோம், எங்கள் குழந்தைகளை நீங்கள் நெருங்காதீர்கள் என்ற வார்த்தையை தெல்ல தெளிவாக பயன்படுத்துகிறார். மேலும் அமெரிக்கா இன்னைக்கு வந்து சீனாவுடைய மின்சாரத்தில் இயங்கக்கூடிய போக்குவரத்து வாகனங்களை தடை செஞ்சிருக்குது. ஸோ இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றேன்னு சொல்லிட்டு ரஷ்ய தலைவர் புட்டின் சொன்னதல்லாமல் இன்னும் சில ஆக்கப்பூர்வமான கருத்தாக்கங்களை பேசிட்டு இருக்கிறாங்க. கூடிய விரைவில் இது முழு செய்தியாக நமக்கு கூடிய விரைவில் கிடைக்கும். அடுத்து ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் இரண்டு நபர்களும் இன்னைக்கு இரட்டை பலத்தோடு ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்றாரு, இன்னைக்கு ஹமாஸும் யஹியா சின்வரும் சுரங்கங்களுக்குள்ள இருந்து கொண்டு நெத்தன்யாகு செய்வதை விட இரட்டிப்பாக இந்த போரை சரியான முறையில அழகான முறையில நேர்த்தியாக எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாராட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரே சொல்லியிருக்கிறார். மறுபக்கம் ஹெரேட்ஸ் பத்திரிகை ஆகட்டும், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஆகட்டும், இந்த இரண்டு நபர்களும் ஹமாஸை புகழாரம் செலுத்துகிறார்கள். குறிப்பாக ஹிஸ்புல்லாவையும் புகழாரம் செலுத்துகிறார்கள். ஹிஸ்புல்லாவுடைய முக்கியமான இடங்களை நோக்கி இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்திட்டு இருந்துச்சு. ஸோ இதற்கு பதிலடியாக ஹிஸ்புல்லா இரட்டிப்பு பலத்தோடு இன்னைக்கு தாக்குதலை நடத்திட்டு இருக்குது. குறிப்பாக ஹிஸ்புல்லா பார்த்தீங்கன்னா அவருடைய பலூன், உளவு பலூன் சொல்லுவாங்க, மிகப்பெரிய பிரம்மாண்டமான பலூன். இது என்ன பண்ணும்னா எல்லா இடத்துலையும் உளவு செய்தி எடுக்கும். ஸோ இவ்வளவு நாள் இயங்கி கொண்டு வந்த இந்த உளவு பலூனை இவர்கள் சில ட்ரோன்களை, தற்கொலை ட்ரோன்களை வச்சு தாக்குதல் நடத்தி அதை அழிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த உளவு பலூன் தான் எங்கள்கிட்ட மிகப்பெரிய கெத்து, உலகத்திலே நாங்கள் தான் இந்த பலூனை வச்சிருக்கிறோம், இது உளவு செய்தி அதிகமாக கொடுக்கும்னு சொல்லக்கூடிய செய்தியை தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஹிஸ்புல்லாவுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. சமயமாக ஹிஸ்புல்லா இந்த இஸ்ரேலுக்கு எதிராக மெட்டுலா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து மிகப்பெரிய ராக்கெட்டை ஏவி இருக்குது. இந்த ராக்கெட் குறிப்பாக எஸ் ஃபைவ் என்று சொல்லக்கூடிய புதிய வகை ராக்கெட். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ இருக்கக்கூடிய ராக்கெட், ஒன்று புள்ளி நாலு மீட்டர் கொண்ட ஒரு நீளம் கொண்ட ஒரு ராக்கெட்டாக காணப்படுது. ஸோ இந்த எஸ் ஃபைவ் என்று சொல்லக்கூடிய ராக்கெட்டை பயன்படுத்தி இவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மேலும் இஸ்ரேலுடைய தலைவர்கள், துருப்புக்கள், அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தலைமை இடத்தை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இல்லை பல நபர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற அண்மை செய்தி கிடைக்குது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா எப்பயும் போல யாசின் ஒன் not five வச்சு இஸ்ரேலுடைய டி நைன் என்று சொல்லக்கூடிய புல்டோசரை தரமட்டமாக்கி இருக்கிறாங்க. ஏபிசி துருப்புகளை ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்கள் மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. மெர்கோவா டேங்குகள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து இரட்டிப்பு பலத்தோடு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை இன்னைக்கு செய்தி வெளியிட்டு இருக்கு. அப்ப ஹிஸ்புல்லாவாகட்டும் ஹமாஸ் ஆகட்டும் எந்தவித தங்குதடையும் இல்லாமல் எந்த அளவு சொல்றாங்கன்னா, ஹமாஸே சொல்றாங்க, இந்த போர் எவ்வளவு காலம் நீண்டாலும் சரி, பல வருஷம் நீண்டாலும் சரி, இதை தாக்கு பிடித்து இந்த போரை வழிநடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான பதிலையும் கொடுத்திருக்காங்க. அடுத்து ஒரு அண்மை செய்தி, ஹிஸ்புல்லா மெட்டுலால மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த சமயத்துல இஸ்ரே ஹிஸ்புல்லாவுடைய விமானப்பட தல தளபதியாக இருக்கக்கூடிய ஹுசைன் மெஹதி என்று சொல்லக்கூடிய நபர் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் ஷஹீதாயிட்டாரு. அவருக்கு அல்லாஹ் உயர்ந்த சுவனத்தை கொடுக்கணும். இந்த விமானப்பட தளபதி ஹுசைன் மெஹதி அவர்கள் பல கட்டங்கள் போர்களில் பல காலங்களில் செயல்பட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி எட்டு போர்க்காலங்கள்லாம் அதிகமான முறையில் ஹிஸ்புல்லாவோட இணைந்து போர் செஞ்சிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்து இவங்க வந்து ஃபைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவர்கள் இன்னைக்கு இறந்திருக்காங்கிற ஒரு செய்தி ஹிஸ்புல்லாவுக்கு கொஞ்சம் வருத்தம் கொடுத்தாலும் அதை மறந்து அவர்களுக்கு துவா செய்து அடுத்த கட்ட இலக்கை நோக்கி சென்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நமக்கு வரக்கூடிய செய்தியாக காணப்படுது. சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.